நீதிமொழிகள் 4:18, நீதிமொழிகள் 4:18, நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கும் சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நீதிமொழிகளில் ஒரு முக்கியமான வாக்கு தத்தம், நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கும் சூரிய பிரகாசம் போல் இருக்கும். யார் நீதிமான்? இயேசு கிறிஸ்துவை தன் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே அவர் சிந்தின ரத்தத்தினால் கழுவப்பட்டு ஆண்டவருக்காக ஜீவிக்கிறவன் தான் நீதிமான். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவுக்காக ஜீவிக்கிறவர்கள், இயேசுவே நம்முடைய நீதி. எபேசியர் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனம் என்ன சொல்லுகிறது? ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்போது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார். பிரகாசிக்கிறவர் வெளிச்சம் நானே என்று சொன்னாரே, அவர்தான் நீ உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறார். வெளிச்சம் நீதியின் சூரியன். அந்த நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று மல்கியா புஸ்தகத்தில் சொல்லப்பட்டது உண்மையான ஒரு வசனம் தான். எனக்கு அருமையானவர்களே, இந்த நீதிமொழிகள் 4:18 மறந்துவிட வேண்டாம். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கும், பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல் இருக்கும். நாம் இயேசுவை போல மாறுவோம். அனுதினமும் இயேசுவை போல மாற வேண்டும். இயேசுவுக்குள்ளாக வேர் பற்றி இயேசுவுக்காக ஜீவிக்க வேண்டும். இயேசுவினுடைய நாமத்தை பிரபலம் பண்ணுகிறவர்களாய் மாற வேண்டும். இயேசுவுக்காக வாழ வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவுக்காக சாட்சியாக இருக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவுக்காக, இயேசு தம்முடைய ஜீவனை சிலுவையிலே உனக்காக தந்தாரே, நான் உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய் என்று இயேசு கிறிஸ்து கேட்கிறார். அப்படி என்றால் நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் நாம் தினந்தோறும், மாதந்தோறும், ஒவ்வொரு வருஷந்தோறும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பிரகாசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். மகிமை மேல் மகிமை, பலத்தின் மேல் பலன், நாம் வல்லமையின் மேல் வல்லமை, கிருபையின் மேல் கிருபை நாம் பெற்று நாம் அதிகமாக முன்னேற வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, கிருபையின் மேல் கிருபை தரும்படியாக யோவான் 1:16 சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிருபையின் மேல் கிருபை தருகிறார். நீங்கள் அதிக அதிகமாய் பிரகாசியுங்கள், சூரிய பிரகாசத்தை போல் அதிகமாய் பிரகாசியுங்கள். 10 மணிக்கு, 11 மணிக்கு, 12 மணிக்கு, 1 மணிக்கு, 2 மணிக்கு, 3 மணிக்கு, 4 மணிக்கு, 5 மணிக்கு, ராஜஸ்தானிலெல்லாம் 7 மணி வரைக்கும் அந்த சூரிய பிரகாசம் பிரகாசித்துக் கொண்டே இருக்கும். அதே போல உங்கள் டே பை டே அந்த நேரமாக ஆக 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 நீங்கள் முன்னேறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.